ஹாய், நான் மலர். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரிக்கு நீங்கள் புதுசாக வரீங்களா? ஃபஸ்ட்டு நாள் ட்ரிப்பாக? கையில் கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மியாக இருக்கா? ஒரு ரொம்ப ஈஸியாக நீங்கள் செலவு பண்ணணும், ஆனால் எல்லா இடமும் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல நீங்கள் பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்குனதும் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு டெம்போ பிடிச்சிக்கோங்க. 10 ரூபா தான். மணக்குள விநாயகர் கோயில் வந்து இறங்கிடுங்க. அங்கேருந்து மணக்குள விநாயகரை ஒரு சாமிக்கு ஒரு நல்ல ஒரு தோப்புக்காரம் போட்டு அவரை வணங்கிட்டு பக்கத்தில் இருக்கிற அரவிந்தர் ஆசிரமம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், பக்கத்து ஸ்ட்ரீட்டே தான். உங்களை அப்படி இப்படி சொல்லி ஏமாத்துறதுக்கு நம்ம ஊர் ஆட்டோக்காரங்கள்லேருந்து எல்லாரும் முயற்சி பண்ணுவாங்க. அப்படிலாம் கொஞ்சம் ஏமாறாமல் இருக்கணும்னா இது கொஞ்சம் உங்களுக்கு நல்ல யூஸாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற ஆசிரமத்து உள்ளே போகலாம். இது உள்ளே வந்து வீடியோ அலோட் கிடையாது, அதனால் நான் உங்களுக்கு வெளியில் இருக்க எடுத்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஒரு தெரு தள்ளி பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலகம், அதுதான் பீச்சு. அந்த பீச் கிட்டே நீங்கள் வந்து கொஞ்சம் காலை நனைச்சிட்டு பிள்ளைங்களோட நல்லா பீச்சில் நல்லா விளையாடலாம். அந்த ஸ்ட்ரீட் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. இது கார்கில் வீரர் போர்கள் இறந்தாங்கல்ல, அவங்களுக்காக வச்சுருக்க நினைவிடம். அங்கேருந்து கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா நம்ம காந்தி சிலை, இந்த காந்தி திடல் கிட்ட இருக்கிற இந்த பீச்சு, இந்த காந்தியை சுற்றி இந்த 8 தூண்கள் இருக்கும். இந்த 8 தூண்களும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகாக இருக்கும். இது ஏதோ ஒரு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் ஏதோ ஒரு கோயிலேருந்து எடுத்திருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு தூண்லேயும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக செதுக்கி அப்படியே நுட்பமாக இருக்கும். அதுக்கு பின்னால் ஒரு 500 மீட்ரு கூட இருக்காது இந்த பாரதி பூங்கா. இந்த பூங்காக்குள்ளே போனீங்கன்னா பிள்ளைங்க நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக நல்லா விளையாடுறதுக்கு எல்லா பூங்காலையும் என்னெல்லாம் இருக்கோ அதே மாதிரி இந்த பூங்காவிலையும் இருக்கும். இங்கேயும் கொஞ்சம் பழமைச்சுவடுகள்லாம் இருக்குது. என்னென்னு கேட்டால் இந்த ஆயர் மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும், ஆர்ச் மாதிரி. அதை சுற்றி பார்த்தீங்கன்னா 8 பீரங்கி இருக்கும். அது வேறு எங்கேயுமே இந்த உலகத்தில் நான் பார்க்கல. இங்கே பார்க்கறது கொஞ்சம் வித்தியாசமாக அந்த பீரங்கியோட நல்லாயிருக்கும். அது இது இந்த பார்க்குக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த தூண்கள் இருக்கும். இந்த தூண்கள்லாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு சோழர்களோ இல்லை வேறு ஏதோ ஒரு மன்னர்களுடைய தூண்கள் தான். இங்கே பாருங்கள், அதில் நிறைய சிற்பங்கள்லாம் நல்லா செதுக்கி அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே கொஞ்சம் பிள்ளைங்களோட நம்ம விளையாடுறதுக்கு நேரங்களை டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இதுக்கு அடுத்தது கொஞ்சம் ஒரு 2 தெரு நீங்கள் தள்ளி போனீங்கன்னா லைவ் ஆர்ட்ஸு. இந்த ஆர்ட்ஸ்குள்ளே போகிறதுக்கு 300 ரூபாய். நம்ம நிறைய விஷயங்கள் இது உள்ளே பார்க்கலாம். ஆனால் வந்து உயிருள்ள உங்களோட நம்மளால் போய் ஃபோட்டோஸ் எடுத்துக்க முடியாது. இவங்களோட கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அங்கே நிறைய குட்டி குட்டி பொம்மைஸ்லாம் இருக்கும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம். அங்கேருந்து ஒரு 2 தெரு தள்ளிங்கன்னா அந்தோனியர் சர்ச். இது ஒரு 150 வருடங்களோ அல்லது 100 வருடங்களுக்கோ முன்னால் பிரிட்டிஷ்காரங்களால் கட்டப்பட்ட ஒரு சர்ச்சு. இது உள்ளேயும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சர்ச் முடிச்சுட்டு நீங்கள் ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா போதும், பொட்டானிக்கல் கார்டனுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வாங்க. அங்கே மெயினாக நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், சனி ஞாயிறு வாங்க. ஏன்னா மற்ற நாளில் நீங்கள் பொட்டானிக்கல் கார்டனுக்குள்ளே போனீங்கன்னா அந்த குட்டி ட்ரெயின்லாம் கிடைக்காது. அதே சனி ஞாயிறு போட்டிங்கன்னா ஒரு குட்டி ட்ரெயின், அதை பிள்ளைங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது உள்ள டிக்கெட் எடுத்துகிட்டு 10 ரூபா 20 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டு பசங்களுக்கு அந்த 20 ரூபா என்னமோ தான் நினைக்கிறேன். ட்ரெயினில் வந்து சின்ன பசங்களையும் பெரியவங்களாம் என்ஜாய் பண்ணி குட்டி ட்ரெயினில் வந்து ரொம்ப அழகாக ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷுக்காக ஒரு இடம் இருக்குது, மியூசியம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நிறைய செடி மரம் அந்த மாதிரி பேர்ட்ஸு அந்த மாதிரி ரொம்ப பழமையான மரங்கள்லாம் கூட இங்கே இருக்குது. மீண்டும் ஒரு வீடியோவில் நான் நன்றி, வணக்கம். சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு செகண்ட் டே ப்ரோக்ராமை பற்றி மறுபடியும் ஒரு வீடியோவை போடுறேன்.